சாரதா,
அம்மா, எனக்கு ராமோட குரல் கேக்குது. அவன் குரலே இங்க வந்துருச்சுன்னா அப்ப அவனும் இங்க வந்துருவான். நீ தூங்கு. ஆமா, எப்படியும் எனக்கு வீட்ல தூங்க நேரமே கிடைக்கிறது இல்ல. குண்டப்பா எங்க போனா? அம்மா, புலி புலி, ஓடுங்க ஓடுங்க. அம்மா, இப்ப என்ன பண்ணலாம்? நான் தான் முதல்லயே சொன்னனே போய் ராமாவை தேடலான்னு. நீ தான் தூங்கலான்னு சொன்ன. இப்ப பாரு, உன்னாலதான் புலி கிட்ட மாட்டிக்கிட்டோம். ஆமா, நான் எப்பமா தூங்கலான்னு சொன்னேன்? சொல்லிருப்பேன் போல. எனக்கு தூக்கம் வந்துச்சுன்னா என்ன பண்ணுவேன் என்ன பேசுவேன்னு எனக்கே தெரியாது. இப்ப என்ன பண்ணலாம்? இந்த குண்டப்பாவையும் காணோம். அம்மா, அந்த புலி நம்ம கிட்ட வருது. இப்ப என்னம்மா பண்ணலாம்? ஓடு ஓடு.
சாரதா,
அம்மா, ராமாவோட குரல் அந்த பக்கத்துல இருந்து கேக்குது. டேய், அங்க இருக்காரா?
ஆமா, கண்டிப்பா அந்த பக்கம் தான்.
வாங்க. அட அம்மா, பாத்து. ராமா இங்க தானே இருக்காரு, ஆனா காணுமே.
நான் எங்க லாமா இருக்காருன்னு சொன்னேன்? நான் என்னோட மணிய பத்தி தானே சொன்னேன்.
துட்டு, இங்க பேய் மட்டும் இல்லாம புலியும் சேர்த்து துரத்துது. உனக்கு இங்க மணி கேக்குதா?
கடவுளே, பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்திடு, பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்திடு கடவுளே, பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்திடு.
விசுவாசம் இல்லாதவங்களா, முட்டாளுங்களா, குரு துரோகிங்களா, என் சோத்த தின்னுட்டு என் சிஷ்யங்களா இருந்துகிட்டு பண்டித ராமகிருஷ்ணனுக்காக பிரார்த்தனை பண்றீங்க?
குருவே, நீங்க பாதுகாப்பா இருக்கணும்னா நீங்களும் அவனுக்காக வேண்டிக்கோங்க குருவே. அவன் வந்தா மட்டும்தான் நம்ம இங்க இருந்து தப்பிக்க முடியும்.
வாய மூடுங்க. மணியை கொடு. முட்டாள். கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க.
நீங்க மட்டும் எப்படி குருவே இப்படி புத்திசாலியான முடிவெல்லாம் எடுத்துறீங்க?
டே முட்டாளுங்களா, நமக்கு தேவைப்பட்டா கோமாளிங்க கால்லையும் விழலாம், எதிரிங்களுக்காக பிரார்த்தனையும் பண்ணலாம். கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க, கடவுளே பண்டித ராமகிருஷ்ணனை காப்பாத்துங்க.
அது என்னோட மணி கூட.
என்னது?
இந்த மணி என்னோடது.
இந்த மணி என்னோடது, இந்த மணி என்னோடது. இது எப்படா உன்னோடதாகும்? இது என்னோட மணி, நான் தான் இதை கண்டுபிடிச்சேன், அப்ப என்னோடது தானே?
இந்த மணி என்னோடது, நான் தான் கீழே போட்டேன், அதனால அது என்னோடதுதான்.
ஆ, நீ கீழே போட்ட நான் கண்டுபிடிச்சேன், அப்ப என்னோட தானே?
அந்த மணி என்னோடது, என்கிட்ட கொடுங்க.
இது என்னோடது.
என்கிட்ட கொடுங்கன்னு சொல்றேன்ல, என்னோடதுதான்.
இது என்னோடது. ஆ, அட கடவுளே, அது புலி தானே? இப்ப புலி ஏன் நம்மள துரத்துது? ஓடுங்கடா.
நில்லுங்க, என்னோட மணியை கொடுத்துட்டு போங்க.
ஆமா மந்திரியாரே, இந்த வரைபடம் ஒரு புதிராவும் சிக்கலாவும் இருக்கே.
மகாராஜா, கடவுளால மட்டும்தான் இதை பார்த்து வெளியே வர முடியும் மகாராஜா. இதை பார்த்து ஒண்ணுமே புரியல மகாராஜா. இந்த வரைபடம் ரொம்பவே பழசாயிடுச்சு. இதனால எந்தவித பயனும் இல்லை
ஆனா அவங்க எல்லாரும் எப்படி இந்த இடத்தை விட்டு வெளியே வருவாங்கன்னு தெரியலையே.
மகாராஜா. நமக்கு இந்த வரைபடத்துல எதுவும் புரியலனாலும் ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு நல்லாவே புரியுது. இதுல இருக்கிற ஒரு வழி ஒரு காட்டு வழியா வெளியே வருது. பாருங்க மகாராஜா.
ம், நல்ல வேலை பண்ண ராமா. இங்க இருந்து வெளியில போறதுக்கான வரைபடம் தயாராயிடுச்சு. இந்த யோசனை வேலை செய்யும் நினைக்கிறேன்.
இல்ல மந்திரியாரே, இந்த வரைபடம் நமக்கு உதவ போறதில்ல.
மகாராஜா, நமக்கு இப்ப இருக்கிறது ஒரே ஒரு வழிதான். அந்த அறையோட கதவை திறந்து நம்ம ஆளுங்களோட உள்ள போகணும் மகாராஜா. அந்த அறைக்குள்ள போனவங்க எத்தனை பேர் இறந்துருப்பாங்கன்னு இன்னும் நமக்கு சரியாவே தெரியாது. எத்தனை ஆன்மா அங்க அலைஞ்சுகிட்டு இருக்குமோ. இன்னொரு உயிர் அங்க போறதுக்கு முன்னாடி நாம ஏதாவது பண்ணி ஆகணும். வாங்க மகாராஜா.
இல்ல.
என்ன?
மகாராஜா வேணாம்.
இல்ல, நாம அந்த கதவு வழியா போக வேண்டாம். நாம இந்த காட்டு வழி பாதையில போகலாம்.
ஆ, சரி மகாராஜா.
இதுதான் கடைசி சுரங்கம். இந்த சுரங்க பாதை வழியா போனோம்னா நமக்கு வெளியே போக வழி கிடைச்சிரும். அதுக்கப்புறம் மத்தவங்கள தேடணும். என்ன தம்பி சொல்ற? இல்ல தங்கச்சியா? ஏதோ ஒண்ணு.
அம்மா, எலும்பு கூட வச்சிருக்கிற அரக்கு. அம்மா அம்மா, நம்ம இப்ப என்ன பண்ணலாம்? பின்னாடி புலி இருக்கு, முன்னாடி எலும்பு கூடு வச்சிருக்கிற சைத்தான் இருக்கு.
யா! அடடா!
இது இது அம்மாவோட தடியாச்சே. அப்ப அவங்க இங்கதான் எங்கேயாவது இருக்கணும். அம்மா, எங்கம்மா இருக்கீங்க?
என்ன இது? இந்த பக்கம் போறதா இல்ல இந்த பக்கம் போறதா? ம், இந்த நேரம் பார்த்து என் மூளை வேலை செய்ய மாட்டேங்குது.
குருஜி, அது எப்பதான் வேலை செஞ்சிருக்கு? என்ன பத்தி என்ன பத்தி நான் சொன்னேன்.
குருவே, அங்க பாருங்க, எலும்பு கூடு இருக்கு. இந்த எலும்பு கூடு இங்க என்ன பண்ணுது குருவே?
நான் போய் அதுகிட்ட கேட்டுட்டு வரட்டுமா? முட்டாள்.
எலும்பு கூடு வலது பக்கம் கையை காட்டி போக சொல்லுது போல.
சீக்கிரம் குருவே, வாங்க வாங்க, வெளியே போயிடலாம், வெளியே போயிடலாம்.
இருங்க இருங்க, நில்லுங்கடா முட்டாளுங்களா. இந்த எலும்பு கூடு இடது பக்கம் கைய நீட்டி உக்காந்துருக்கு அப்படின்னா அங்க ஏதாவது ஆபத்து இருக்கலாம். நாம இந்த பக்கமா போகலாம், வாங்க.
இது புலியோட சத்தம் தான். குருவே, நீங்க சொன்ன மாதிரி உங்களோட மூளை வேலை செய்யற மாதிரி எனக்கு தெரியல. நீங்க சொல்றது இல்ல, நாங்க அந்த எலும்பு கூட சொல்றதா கேட்போம்.
ஓடுங்க.
நில்லுங்க.
என்ன உனக்கு பசிக்குதா? என்ன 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 சாப்பிடாத. நான் ராஜகுரு தத்தாச்சாரியர்.
என்னாச்சு? யாரு? ஓ, எலும்பு கூடா? இந்தாங்க தடிய புடிங்க. எலும்பு கூடு. இங்க பாரு, என்ன அம்மா நீங்க தடி கிடைச்சதுக்கு இவ்வளவு சந்தோஷம், புள்ள திரும்ப வந்ததுக்கு சந்தோஷமே படல. ஆ, ஒண்ணும் தேவையில்ல. அம்மா என்ன சொல்ற அவ? அடடா, உங்ககிட்ட போய் கேட்டேன் பாரு. ஏய் சாரதா,
அட அந்த பக்கம் இல்ல இந்த பக்கம், சீக்கிரம் வாங்க.
ஆ, ஆமா, அந்த பக்கம் அந்த பக்கம் போங்க போங்க. வாங்க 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 வாங்க.
என்ன இவ்வளவு இருட்டா இருக்கு, எதுவுமே தெரிய மாட்டேங்குது. டேய் முட்டாள்,
எங்க இருக்கும் குருவே?
குருஜி, ஒரு வழியா நீங்களும் இங்க வந்துட்டீங்க.
எங்களோட குருஜி அவரா விருப்பப்பட்டு இங்க வரல,
அவரை அனுப்பி வச்சுட்டாங்க.
வாய் மூடுங்க, வாய் மூடுங்க. பண்டித ராமகிருஷ்ணா, நமக்கு இப்போ பேசுறதுக்கெல்லாம் நேரம் கிடையாது. புலி புலி துரத்திக்கிட்டு வந்துகிட்டு இருக்கு.
குருஜி, அது புலி இல்ல பூனை. நானும் முதல்ல அத புலின்னு தான் நினைச்சேன். ஆனா நீங்களே பாருங்களேன்.
குருவே புலி.
இது இது இங்க எப்படி வந்தது?
இது இது புலிதான்.
இந்த இந்த புலி என் பூனை மாதிரி கத்திக்கிட்டு இருக்கு.
அடடா, இந்த புலியும் நம்மள மாதிரியே இங்க மாட்டிக்கிச்சுன்னு நினைக்கிறேன். ஆனா பயத்துல புலியில இருந்து பூனையா மாறிடுச்சு.
இப்ப நாம எங்க போறது, என்ன பண்றது?
ஆமா பண்டித ராமகிருஷ்ணா, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ நாம என்ன பண்றது என்ன பண்றதுன்னு சொல்லுங்க.
பெரிய தைரியசாலி மாதிரி பண்ணாதலாமா? அது பூனை மாதிரி நடந்துக்கிட்டாலும் அது இன்னும் புலி தானே. அது வேற பசியில இருக்கு.
அது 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 நம்ம பயப்படுறதால எந்த நல்லதும் நடக்காது குண்டப்பா. நாம எல்லாரும் பயப்படாம ஒன்னா இருந்து நம்ம முழு சக்தியும் பயன்படுத்தி
அந்த புலியை தாக்கணுமா?
இல்ல, இங்க இருந்து ஓடணும். நான் சொல்லும் போது எல்லாரும் வேகமா ஓடிடுங்க, ஓடுங்க.
ஓடுங்க. டேய், என்ன இங்க தனியா விட்டுட்டு எங்கடா போனீங்க?
கவலைப்படாதீங்க மகா மந்திரியாரே, நான் உள்ள போய் உடனே எல்லாரையும் பாதுகாப்பா வெளியே கூட்டிட்டு வரேன்.
அவ்வளவுதான் பண்டித ராமகிருஷ்ணா, என் கதை முடிஞ்சது. புலி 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 புலி.
குருஜி, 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 கொஞ்சம் அமைதியா இருங்க. அந்த புலி எங்கேயோ இருக்கு.
அப்படின்னா நாம ஏன் இங்க நின்னுகிட்டு இருக்கோம்?
ஏன்னா எனக்கு இது வரைக்கும் தான் வழி தெரியும்.
நம்ம இங்க திரும்பவும் மாட்டிக்கிட்டோம்லாமா?
அந்த புலி எவ்வளவு தைரியமா நம்பிக்கையோட வந்துகிட்டு இருக்கு. அதனாலதான் அது அப்படி சத்தமா கத்துது. ஏதாவது பண்ணுங்க பண்டிட் ராமகிருஷ்ணரே.
ஏதாவது செய்யுங்க, ஏதாவது செய்யுங்க பண்டித ராமகிருஷ்ணா.
ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க.
ஐயோ, வாய மூடுங்க, அமைதியா இருங்க. இப்படி நீங்க பயத்துல கத்திக்கிட்டே இருந்தா நான் என்ன பண்ண முடியும்? யோசிக்க விடுங்க.
யோசிங்க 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 யோசிங்க.
அம்மா, இந்த தடியை கொடுங்க. நீங்க இதை பிடிங்க.
எதுக்கு?
அட புடிங்கன்னா.
என்னாச்சு? இங்க பாத்தீங்களா, இவரை ஏதாவது பண்ண சொன்னா முட்டாள்தனமா ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றீங்க பண்டித ராமகிருஷ்ணா? செவுத்து எதுக்காக நோண்டிக்கிட்டு இருக்கீங்க? ஓ அப்படியா? இந்த காத்தடிக்கிற திசை வடக்குல இருந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படின்னா நாம வடக்கு பக்கம் தான் போகணும். வாங்க வாங்க.
ஆ, எங்க போறீங்க குருஜி?
குருவே, நீங்க மடத்தனமா பேசிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம வடக்குல இல்ல தெற்கு பக்கமா போயாகணும்.
மணி சொல்றதை கேளுங்க குருஜி.
ஆ.
தெற்கு திசையிலையா? எதுக்காக நாம தெற்கு திசையில போகணும்?
குருஜி, காத்து வடக்கு பக்கத்துல இருந்து வருது. இப்ப நாம வெளியில போகணும்னா எதிர் திசையில தான் போயாகணும். அதனால நாம தெற்கு திசையை நோக்கி போலாம்.
அப்படியா?
போலாம். அதை கொடுங்க.
ஏய் போங்கடா போங்க. அட கடவுளே, இந்த புலி என்னையே துரத்திக்கிட்டு இருக்கே. அடடா நில்லுங்கடா டேய்.
பயப்பட தேவையில்ல மகாமந்திரி, நானே முதல்ல உள்ள போய் அவங்க எல்லாரையும் பத்திரமா வெளியே கூட்டிட்டு வந்துடுறேன்.
என்ன மன்னிக்கணும் மகாராஜா, இங்க முதல்ல நான் உள்ள போறேன்.
இல்ல மகாமந்திரியாரே, முதல்ல குகைக்குள்ள கட்டாயம் நான் தான் போவேன்.
இல்ல மகாராஜா, முதல்ல நான் போறதுக்கு உள்ள அனுமதி கொடுங்க.
அப்ப சரி.
சரியா?
ஆமா மந்திரியாரே, நீங்க இவ்ளோ கெஞ்சி கேக்குறதுனால நீங்களே போங்க.
சரி சரி மகாராஜா.
ராஜகுரு,
கடவுளே, புலிகிட்ட தப்பிச்சு யானை மேல மோதிட்டேன் போல இருக்க. என்ன மகா மந்திரி, நீங்க வேடிக்கை பார்த்துட்டு நின்னுகிட்டு இருக்கீங்களே.
மன்னிச்சிருங்க, மன்னிச்சிருங்க குருஜி.
மகாராஜா வணக்கம். மகாராஜா.
குண்டப்பா.
மகாராஜா வணக்கம். மகாராஜா.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அம்மா சாரதா தேவி.
தப்பிச்சிட்டோம், எல்லாரும் தப்பிச்சிட்டோம். இந்த தனிமணி எங்க காணோம்? புலி, குருவே, குருவே,
குருஜி, குருஜி,
தப்பிச்சிட்டோம் குருவே, தப்பிச்சிட்டோம். நான் தப்பிக்கல, என்ன கொன்னுடுவீங்க போல இருக்கே.
என்னது புலியா?
புலியா?
புலி, புலி, புலி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, அற்புதம், ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்கீங்க. இங்க இருக்கிற மனுஷங்களை மட்டும் இல்லாம ஒரு புலியையும் நீங்க பாதுகாப்பா வெளியே கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
உங்களை பத்தி இல்ல மகாராஜா, என்ன பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. ம். அட கடவுளே, இளவரசர் வாசுதேவர் உள்ள இருக்காரு. இதோ பண்டிதர் ராமகிருஷ்ணன். மகாராஜா, நான் தான் இவங்க எல்லாரையும் கண்டுபிடிச்சேன். ஆனா இந்த பண்டிதர் ராமகிருஷ்ணன் இளவரசர் வாசுதேவனை கண்டுபிடிக்கவே இல்லை.
அட நான் தான் உள்ளேயே.
இளவரசர் வாசுதேவ், இளவரசர் வாசுதேவ் நடந்ததை மறந்துட்டாரு. இதுல நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நீங்க எல்லாரும் பாதுகாப்பா திரும்பி வந்ததுதான்.
இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயமும் கூட.
சரி மகாராஜா, ஆனா இங்க என்ன நடக்குதுன்னு என்னால கொஞ்சம் கூட புரிஞ்சுக்க முடியல. நீங்க எல்லாரும் குகைக்குள்ளதான் இருந்தீங்கன்னா ஏன் உங்களால திரும்பி வரவே முடியல?
அப்ப அத பத்தி பண்டித ராமகிருஷ்ணன் சொல்லுவாரு.
மந்திரியாரே, அதுல ஒரு சிக்கல் இருக்கு. போர் நடந்துட்டு இருந்த காலகட்டத்துல இந்த குகையை கட்டியிருக்காங்க. எதிரிகளை ஏமாத்திட்டு தப்பிக்கிறதுக்காக இதை பயன்படுத்திருக்காங்க. ஒருவேளை மகாராஜாவோட முன்னோர்கள் அவர்கிட்ட சொல்ல மறந்திருப்பாங்க.
சரியா சொன்னீங்க பண்டிதர் ராமகிருஷ்ணா. ஏன்னா நானும் அந்த வரைபடத்துல இதை பத்தி படிச்சேன். ஆனா நீங்க எப்படி சிக்கலான தீர்வுக்கான வழியை கண்டுபிடிச்சு வெளியே வந்தீங்க?
சொல்லுங்க சொல்லுங்க.
எலிகளையும் எலும்பு கூடுகளையும் வச்சுதான் கண்டுபிடிச்சேன்.
என்னது?
அது எப்படின்னா, அந்த எலிகள்லாம் எந்த வழியா உள்ள வருதோ அதே வழியா தான் வெளியவும் போகுது. நான் அதுங்க பின்னாடியே போய் வந்த வழி மாறாம இருக்கிறதுக்கு எலும்பு கூடுகளை அங்க அடையாளமா வச்சேன். இனி யாருமே உள்ள மாட்டிக்கவும் மாட்டாங்க, சாகவும் மாட்டாங்க. எல்லாரும் சுலபமா வெளியில வந்துருவாங்க.
அப்பளம் அங்க எப்படி அவ்வளவு எலும்பு கூட வந்தது லாமா?
அதெல்லாம் எதுக்குன்னா, ஒருவேளை எதிரிகள் உள்ள வந்துட்டாங்கன்னா இதையெல்லாம் பார்த்து பயந்து ஓடுறதுக்கு தான்.
ஆனா பண்டித ராமகிருஷ்ணா, அந்த கதவெல்லாம் மட்டும் தானா முடிக்குதே, அது எப்படி?
காற்றழுத்தத்தால தான்.
ஓ,
ஏன் திறக்க முடியல?
அது என்னன்னா குருஜி, காத்தால அந்த கதவுகள் எல்லாம் வேகமா சாத்திக்கிறதால அதோட தாழ் தானா விழுந்துரும். அதனாலதான் அதை திறக்கவே முடியல.
ஆ, எனக்கு இது ஏற்கனவே தெரியுமே. நான் தான் சொன்னனே மகாராஜா, உள்ள பேயும் இல்ல எதுவும் இல்லைன்னு. யார் வேணாலும் பயமே இல்லாம உள்ள போலாம். கொஞ்சமா அறிவை பயன்படுத்தினா பத்திரமா வெளியே வந்துடலாம்.
அப்படின்னா நீங்க மறுபடியும் உள்ள போக முடியும் தானே?
உள்ள என்ன இருக்கு இளவரசு?
என்னோட பந்து.
இதோ அந்த பந்து என்கிட்ட இருக்கு.
ஆ
உள்ள போனதுமே நான் அதை கண்டுபிடிச்சிட்டேன். குருஜி தான் கண்டுபிடிச்சாரு. குருஜி,
ஆ
நீங்க கண்டுபிடிச்சீங்களா?
ஆ நான் தான் கண்டுபிடிச்சேன்.
அப்படின்னா உங்களுக்கு பரிசு கொடுத்தே ஆகணும்.
கண்டிப்பா கொடுத்தாகணும்.
உங்களுக்கு நான் கொடுக்கிற பரிசு என்னன்னா, என் கூட சேர்ந்து பந்து விளையாடுற வாய்ப்பு உங்களுக்கு தான்.
வேண்டாம்.